எசேக்கியேலுடைய வாழ்க்கையில எசேக்கியேல் ஒரு ராஜா, இவன் தேவனை நம்புறான். ஆனா இன்னைக்கு இருக்கிற மனுஷர்கள் தேவனை நம்புறாங்களான்னு கேட்டா இல்ல. வாசிங்க சங்கீதங்களுடைய புஸ்தகம் 26வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிங்க.
yahweh, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன். நான் யாவை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை.
யாவை நம்பி இருக்கிறேன், நான் தள்ளாடுவதில்லை. தாவீது சொல்றான், நான் யாவாகிய தேவனை நம்பி இருக்கிறபடியினால் நான் தள்ளாடுவதில்லை. ஒருவேளை என் மனைவி என்னை ஏளனமா பேசலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் என் மனைவியே இல்லை, என் ராஜ்யபாரத்தை அல்ல, என் ராஜாவை அல்ல, என் தேசத்து ஜனங்களை அல்ல, நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் தள்ளாட மாட்டேன். சங்கீதம் 22:4-5 என்ன சொல்லுது?
எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர்.
ஆமென், ஆமென்.
உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள்.
உம்மை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் அவர்களை பாதுகாத்தார். ஆனா நீ என்ன சொல்ற? நான் நம்பி இருந்தா என் பொண்ணு என் பிள்ளை வீட்டில் உட்கார்ந்துருக்கும், என் பிள்ளைக்கு படிப்பு வராது, என் பிள்ளைக்கு ஆஸ்தி வராது, அந்தஸ்து வராது. இதானே உண்மை? இல்ல, இது தேவனுக்கு செய்கிற நீ துரோகம். இன்னைக்கு தேவ சமூகத்தில் துரோகத்தை செஞ்சுக்கிட்டு நம்ம மறந்துடுறோம். ஆனா தேவன் மறக்க மாட்டார். தேவன் மறக்கிறவர் இல்லை. அவருக்கு ஞாபக சக்தி கம்மியான்னு கேட்டா இல்லை. ஏன்னா உன்னுடைய பாவத்தை எழுதி வச்சிருக்கிறார் அவர். உன்னுடைய நீதியை இன்னொரு பக்கம் எழுதி வச்சிருப்பார். அது எங்க அவருக்கு மறக்கும்? Praise yeshua. ஆனா நம்ம என்னெல்லாம் வேஷம் போடுறோம் தெரியுமா? பரிசுத்த ஆவிக்கு விரோதமான துரோகத்தை செஞ்ச பிறகும் அந்த குற்றபோதம் இல்லாதபடி இன்னும் பாவத்திற்கு மேல் பாவத்தை செய்ய இன்னும் நம்மை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் நம்பி இருக்கிறவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற நம்பிக்கை யாருக்கும் இல்லை. இல்ல. சூழ்நிலைகள் மாறும்போது, சந்தர்ப்பங்கள் மாறும்போது, ஐயோ நான் கைவிடப்பட்டேனே என்கின்ற அங்கலாய்ப்பு இருக்கிறது. ஏன் நான் தேவனை நம்பி இருந்த எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்கின்ற கேள்வி கடந்து வருகிறது. எப்போ உன்கிட்ட அந்த கேள்வி வந்துச்சோ அப்பவே நீ நம்பிக்கை இழந்துட்ட. நம்பிக்கை இல்லை. ஆனா வேதம் அப்படி இல்லை.
நான் யோபுவை பார்க்கிறேன். வந்து போன அத்தனை சோதனைகள் மத்தியிலும், அத்தனை பிரச்சனைகள் மத்தியிலும், அத்தனை நஷ்டங்கள் மத்தியிலும் அவனுடைய நம்பிக்கை இழக்காமல் இருந்தான். என்கிட்ட கழிஞ்ச 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆள் சொல்றாரு, ஐயோ நானெல்லாம் யோபுவை போலெல்லாம் இருக்க முடியாது. அவர் எப்படி வேதத்தை நம்பி, வேதத்தில் இருக்கிற தேவனை நம்பி நான் வாழ்றேன்னு சொல்ற, நான் அவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்ற, விசுவாசிக்கிறவன் அத்தனை பேரும் சோதனையை சகிச்சே ஆகணும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனா நம்ம சோதனையை சகிக்க மாட்டோம். ஐயோ வந்துருச்சே சோதனை, இதுக்கு போ, எப்படியாவது இந்த சோதனையை நான் எப்படி முறியடிக்கிறது? அதனால யாருடைய தயவையாவது கேட்டு அவங்ககிட்ட பெற்றுக்கொள்றோம். Praise yeshua. அல்லேலூயா. தாவீது மறுபடியும் சொல்றான், சங்கீதம் 32:10 சொல்றான்.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, யாவை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
ஆமென். நல்லா கேளுங்க, யாவை யார் நம்புறானோ அவனுக்கு கிருபை சூழ்ந்திருக்கும், அநீதி அவனுக்கு நடக்காது. வர்ற மாதிரி வந்து மோதி அடிக்கும். ஆனா ஜெயிக்க பண்ணுகிற தேவன் அவனோடு கூட இருந்து அவருடைய கிருபையினாலே அவனை பாதுகாத்து நடத்துவார். நம்புறியா? அல்லேலூயா. ஆனா யோபுல வந்தீங்கன்னா 11:20 நீங்க வாசித்தீங்கன்னா,
துன்மார்க்கனுடைய கண்கள் பூத்து போய் அவர்கள் அடைக்கலம் அவர்களை விட்டொழிந்து அவர்கள் நம்பிக்கை சாகிறவன் சுவாசம் போல் அழிந்து போகும் என்றான்.
நல்லா கேளுங்க, துன்மார்க்கனுடைய நம்பிக்கை சாகிறவனுடைய சுவாசம் போல அது அழிந்து போகும். மரிக்கிறவனுக்கு எப்ப சுவாசம் போகணும் தெரியுமா? தெரியாதுல்ல. அதே மாதிரி தான் உன் நம்பிக்கை உன்னை விட்டு அழிஞ்சிருங்க. நீ நீதிமான்னு காட்டலாம், ஆனா நீ துன்மார்க்கன் என்பதை தேவன் அறிவார். ஏன்னா என் தேவன் இந்த பூமியில மனுஷனாய் கடந்து வந்தது ஆத்துமாக்களை ரட்சிக்க. ஆனால் நீயோ ஆத்துமாக்களை சிறுமைப்படுத்தி வேதனைப்படுத்தி அவர்களை தேவ சமூகத்தை விட்டு துரத்தி விடுகிறாய். எப்படி இருக்கும்? நம்முடைய ஏதோ ஒரு கிரியை ஆத்துமாக்களை இடற பண்ணுகிறது. நம்முடைய ஏதோ ஒரு சிந்தனை ஆத்துமாக்களை இடற பண்ணுகிறது. நம்முடைய ஏதோ ஒரு ஆசை, நம்முடைய ஏதோ ஒரு இச்சை ஆத்துமாவை இடற பண்ணுகிறது. விட்டுருவாரா? கொஞ்ச காலம் நல்லா தான் இருக்கும் நமக்கெல்லாம். நான் ஒன்று சொல்றதை மட்டும் நம்புங்க தயவு செய்து. நீங்கள் தப்பு பண்ண தப்புக்கு எப்போ அடி கிடைக்குதோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. அடி கிடைக்கல அப்படின்னா நீ மொத்தமாக அழிய போறேன்னு அர்த்தம். இதான் உண்மை. ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? தேவன் நேசிக்கிற பிள்ளையை சிட்சித்து போதித்து வழி நடத்துவார். அப்ப நேசிக்காத பிள்ளைக்கு சிட்சை கொடுக்க மாட்டார், போதனை கொடுக்க மாட்டார். அவனை கடைசி நாளில எங்கேயோ பிடிச்சு தள்ளி விட்டுருவார். போ, நீ எனக்கு வேண்டவே வேண்டாம். சிட்சையை அனுபவிக்கிறவன் தப்புவதற்கு இடம் இருக்கிறது.
ஆபத்து வருகிற ஆபத்திலிருந்து உன்னை விடுவிக்க வல்லமையுள்ள தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்த வேண்டுமானால் நீ சிக்ஷையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனா நீ ஏமாத்துற, தேவனை ஏமாத்துற, உன்னை ஏமாத்துற, உன்னை சார்ந்தவர்களை நீ ஏமாத்துற. ஏன்? எப்படியாகிலும் நான் இந்த இக்கட்டிலிருந்து தப்பித்து விட வேண்டும், எப்படியாகிலும் நான் இந்த போராட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். தேவன் மேல நம்பிக்கை இல்லை. இங்கதான் சிக்கல். அதனாலதான் யோபு மறுபடியும் சொல்றாரு, 27:8 வாசிங்க.
மாயக்காரன் பொருளை தேடி வைத்திருந்தாலும் தேவன் அவன் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் போது அவன் நம்பிக்கை என்ன?
இப்ப புரிஞ்சுதா? அப்ப நீ என்ன சேர்த்து வச்சாலும் நயவஞ்சகமாய் தேவனுக்கு பிரியம் இல்லாமல் என்ன சேர்த்து வச்சாலும் அதை நீ அனுபவிக்க முடியாத அளவுக்கு உன் ஜீவனை எடுத்து விடுவார் என் தேவன். அப்ப என்ன பண்ணுவ? இது வேதம், இது வேத சத்தியம். நீ நினைக்கலாம் என்னை பற்றி தான் பேசுறாரு, என்னதான் பேசுறாரு நினைக்கலாம். யாரை பற்றி பேசுறாருன்னு அவருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். அல்லேலூயா. இங்க எந்த தனிநபரையும் பேசுவதற்காக தேவன் வரவில்லை. நாம் மொத்தம் ஆத்துமாக்களை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். முதல்ல என்னுடைய ஆத்மாவை நான் நஷ்டப்படுத்துறேனா இல்லையா என்ற கேள்வியை கேட்டு பாருங்க. அப்புறம் நான் என்னை சார்ந்தவருடைய ஆத்மாவை நான் நஷ்டப்படுத்துகிறேனா இல்லையா என்று கேட்டு பாருங்க. புரியும் உங்களுக்கு. அதாவது ஒரு ஜடத்தை கொலை பண்ணிடலாம், ஒரு சரீரத்தை கொலை பண்ணிடலாம். அந்த கொலையை விடவும் ஆத்துமாவை கொலை செய்கிற கொலை அதிபயங்கரம். இதுதான் உண்மை. நல்லா புரிஞ்சுடுங்க. இன்னைக்கு இது நம்மகிட்ட ஊறிடுச்சு. யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் நல்லா இருக்கணும். கான்செப்ட் அதுதானே இல்லையா? இதான் இன்னைக்கு யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கிறதுக்காக எத்தனை ஆத்மா வேணாலும் நான் கொலை பண்ணுவேன். Praise yeshua. நீ அந்த கொலை பண்ணி ஆசீர்வதிக்கப்பட்டு என்ன யூஸ், என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. எசேக்கியா இந்த எண்ணம் கொண்டிருந்தபடியினால் மட்டும்தான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறினான். அவன் யாவை நம்பினான். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் விட்டுக் கொடுக்கவில்லை, எந்த ஆத்மாவையும் சேதப்படுத்தவில்லை. அவன் என் ஆதி பிதாக்களை விட நான் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனபடியினால் அவனோடு கூட தேவன் இருந்தார். இரண்டாவது காரியம், 2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
அவன் யாவை விட்டு பின்வாங்காமல்
அவன் யாவை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து,
அவரை சார்ந்திருந்து YAH மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான்.
ஏங்க இப்ப யாவை விட்டு பின்வாங்கல. ரெண்டாவது காரியம், கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். தேவனுடைய சித்தமே இதுதான். யார் என் கூட இருந்து என்னுடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறானோ அவனை நான் ஆசீர்வதிப்பேன், அவனோடு கூட நான் இருப்பேன். இதுதான் தேவன். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரும் தேவனு கூட இருக்கிறோமா, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்றோமான்னு கேட்டா இல்லவே இல்லை. இப்ப அம்மாத்த பண்ணிட்டு இருக்கிறோம், நடிக்கிறோம். உபவாசம் என்ற பேர்ல உபவாசம் இருக்கிறோம், ஜெபம்ன்ற பேர்ல ஜெபம் பண்றோம், ஆராதனைக்கு வர்ற நான் பெண்டிகாஸ்காரன் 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 சொல்லியே சபைக்கு வரோம். என்ன யூஸ்? எல்லாம் தம்பட்டம் அடிக்கிறது தான், ஒரு பிரயோஜனம் இல்லை. தேவன் சொல்றார், உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணம் அல்ல. நீ என்ன நினைக்கிறியோ அதையெல்லாம் நான் நினைக்கிறது இல்லை. நான் ஒரு சம்பவத்தை நினைச்சு வச்சிருக்கிறேன், என் சம்பவத்துக்குள்ள நீ வந்த அப்படின்னா உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இங்க பணம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஆஸ்தி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். இதெல்லாம் என்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை உனக்கு தராது. நீ உனக்குன்னு ஒரு இடத்தை இன்னைக்கு ஆயத்தப்படுத்திடு. நான் வேதனைப்படுவதற்காக ஒரு இடம், நான் என் தேவனுடைய தண்டனையை அனுபவிப்பதற்காக எனக்கு ஒரு இடத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அதற்குள்ளே நான் கடந்து போவேன் என்கின்ற எண்ணத்திற்குள்ளே கடந்து வா. இல்லையா ஆத்துமாவை நஷ்டப்படுத்துற நீ ஆத்துமாவை முதல்ல உயிர்ப்பிக்கப்பார். அல்லேலூயா. அது என்ன தடை வந்தாலும் சரி, என்ன இழந்தாலும் சரி, நீ ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினது உண்டானால், அந்த நஷ்டம் உன் தலையெழுத்தை மாற்றுமானால், நீ மறுபடி ஆத்துமாவை தேவ சமூகத்தில் கொண்டு வரணும். முடியுமான்னு கேட்டால் முடியாது, அந்த சந்தர்ப்பம் இழந்துருவேன். எஸ், இதான் உண்மை. சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனா தேவன் உன்னை மன்னிக்கணும்னா ஆத்துமாவை மறுபடியும் தேவ சமூகத்துக்கு கொண்டு வரணும். கொண்டு வர முடியுமா? அந்த சந்தர்ப்பத்தில் தான் நீ அந்த ஆத்துமாவை கொன்றாயா என்று கேட்டால் இல்லை. இல்லை, நம்ம ஆத்துமாக்களை கொல்றது அப்படி இல்லை. இந்த ஆத்துமா இனிமேல் ஈடறக்கூடாது. இது எப்படி நாசம் பிடிச்சு போனாலும் பரவாயில்லை, நான் தப்பிக்கணும், என் குடும்பம் தப்பணும். இதானே உண்மை? ஆமா, இதான் உண்மை. ஏன்னா சுயநலம், எல்லாம் சுயநலம்.
தேவன் சுயநலப்பட்டிருந்தால் உனக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்க மாட்டார். உனக்காக அவர் இந்த பூமிக்கு மனிதனாய் கடந்து வந்திருக்க மாட்டார். உனக்காக தன்னை யாக பலியாக ஒப்புக் கொடுத்திருக்க மாட்டார். அவர் மரித்திருக்க மாட்டார். ஏன்? சுயநலம் இல்லாமல் உன்னை புறஜாதியாகிய உன்னை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக உனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி இருந்தும் உன்னை ரட்சிக்க தன் ஜீவனை கொடுத்த தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ சுயநலம் இல்லாமல் என்னை நம்பியிரு. Praise yeshua. உனக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறேன். இதான் உண்மை. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு காலத்தில் ஒரு ஊழியக்காரருடைய பிள்ளைக்கு கெட்டி கொடுக்க வழி இல்லை. அந்த பாஸ்டருக்கு எனக்கும் சொந்தமும் இல்லை, சொக்காளனும் இல்லை. தேவனுடைய ஆவியானவர் என்னிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னார். உண்மை சொல்கிறேன், அந்த காரியத்தை கச்சிதமாக செஞ்சு முடிக்க பரலோகத்தின் தேவன் உதவி செய்தார். இதான் தேவன். தேவனால் கொடுக்கப்பட்ட கற்பத்தின் கனியை எந்த விதத்திலும் அவர் ஒரு நாளும் நஷ்டப்படுத்த மாட்டார். இதான் உண்மை. ஏன் என் பிள்ளைகளை ஒரு காலத்தில் படிக்க வைக்க முடியாத அளவுக்கு நான் கஷ்டப்பட்ட போது எனக்கு கீழே ஊழியம் செய்கிற ஒரு சகோதரர் வந்து சொன்னார், சிஸ்டர் உங்க புருஷன் சரியில்லை, அவர்கிட்ட எவ்வளவு கிருபையை கடவுள் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இந்த கிருபைகளை எல்லாம் வைத்துவிட்டு பெத்த பிள்ளைய 1ஆம் கிளாஸ்ல சேர்க்கிறது கூட வழி இல்லாம வச்சிருக்கிறாரு, இது நியாயமா? என் பிள்ளைய நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சுட்டேன். அதனால உங்க மாப்பிள்ளைகிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க. இந்த வெட்டுக்கத்தி மாதிரி வெட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இவர் அட்ஜஸ்ட் பண்ணினா மக்கள் காணிக்க கொடுப்பாங்க, மக்கள் பணம் கொடுப்பாங்க. இவர் இதையெல்லாம் விட்டுட்டு வெட்டு வெட்டணும் வெட்டிட்டு இருக்கிறாரு, எப்படிங்க வாழ்வீங்க? எங்க வீட்டம்மா நான் வந்த உடனே சொன்னாங்க, பரவாயில்ல நல்லது, அவர் அவருக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறாரு, நான் இப்படி தான் இருப்பேன். உண்மை சொல்கிறேன், எங்கள் மாமனார் பாறையில் கல் உடைப்பார், கல் கன்றார். அவர்கிட்ட வேலை செய்கிறதுக்கு ஒரு நாள் வந்தார். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? ஏன்? அவருடைய ஊழியம் அவரை விட்டு போய்விட்டது. எப்படிப்பட்ட ஊழியம் தெரியுமா? 60 அடி நீளம் 30 அடி அகலம் கொண்ட சபை. சபை முழுவதும் விசுவாசிகள் நிறைந்திருப்பார்கள். அந்த சபை அவரை விட்டு போயிடுச்சு, ஜனங்கள் போயிட்டாங்க. இன்னைக்கு அவருடைய நிலை என்ன தெரியுமா? காணோம். நானும் தேடி தேடி பார்க்கிறேன், காணோம்.
ஆனா என் தேவன் இன்றைக்கு என்னை நிற்க வைத்திருக்கிறார். இப்பதான் என்னை உயர்த்துறார், இப்பதான் என்னை ஆசீர்வதிக்கிறார். நான் நேற்றைக்கு பட்ட கஷ்டத்தினுடைய பலனை பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பட்ட கஷ்டத்தை கஷ்டம் என்று நினைக்கவில்லை, இது எனக்கு ஒரு பாடம் என்று நினைத்தேன். எனக்கு வந்த சோதனைகளை எல்லாம் எனக்கு ஒரு பாடமாக நான் கற்றுக்கொண்டேன். சும்மா வந்து கஷ்டப்படல, ஒன்னும் இல்லாம வந்து கஷ்டப்படல. நல்ல வேலையில இருந்தேன், நல்ல சம்பளத்தில் இருந்தேன், விட்டுட்டு வந்து கஷ்டப்பட ஆரம்பித்தேன். அதை சந்தோஷமாக அனுபவித்தேன். கஷ்டத்தை இஷ்டப்பட்டு அனுபவிச்சேங்க. அதனால தான் அந்த தத்துவத்தை எழுதினேன். கஷ்டத்தை இஷ்டப்பட்டு பட்டா கஷ்டம் நீங்க இஷ்டம் போல வாழ்வதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்வார். அதை செய்து கொண்டிருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க. எந்த கஷ்டமானாலும் சரி, அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு படு. படுறியா இல்லையே? என்ன நினைக்கிற? இந்த கஷ்டத்திலிருந்து இப்ப தப்பிக்கிறதுக்கு யாரை வேணாலும் கொலை பண்ணணும், யாரை வேணாலும் நாசம் பண்ணணும், என்ன வேணாலும் செய்யணும். தேவன் உன் பக்கத்தில் இல்லை. அல்லேலூயா. தேவன் உன்னோடு கூட இருக்க மாட்டார், எந்த சூழ்நிலையிலும் இருக்க மாட்டார். எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார்? உனக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த குற்றபோதம் இல்லையே. நான் இப்படி ஒரு ஆத்துமாவை கொன்றேன், ஒரு ஆத்துமா சாவதற்கு நான் காரணமாக இருந்தேன் என்கின்ற எண்ணம் இல்லாத போது எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார்? எப்படி உன்னோடு கூட இருப்பார்? ஆனால் எசேக்கியா இந்த குற்ற உணர்வு தன்னில் கடந்து வந்து அவன் தேவனோடு கூட இருக்க ஆரம்பித்தான். தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள ஆரம்பித்தான். அப்படியானால் அவன் ஆத்துமாக்களை கொலை செய்ய முடியாது, தன் நம்பிக்கையை கொலை செய்ய முடியாது, தன்னுடைய ஆத்துமாவையே கொலை செய்ய முடியாது. அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் தன்னுடைய ஆத்துமாவை கொலை செய்கிறவர்களாக இருக்கிறோம். தன்னை சார்ந்தவர்களுடைய ஆத்துமாக்களை கொலை செய்கிறவர்களாக இருக்கிறோம். குற்றபோதம் இன்னும் வராது. இவர் எல்லா நாளும் இப்படித்தான், இவர் இப்படித்தான் பேசுவார், என்ன செய்யறது, நம்ம அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு இருப்போம். நம்ம பாஸ்டர் தானே இப்படி தான் சொல்லுவார். நான் உனக்கு வேண்டி பிரசங்கம் பண்ணல, நான் எனக்கு வேண்டி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. நான் ஆத்துமாக்களை கொலை செய்யாதவனாய், என் ஆத்துமாவை நான் கொல்லாதவனாய் நான் வாழ வேண்டுமானால் என் செய்தி என்னை குத்த வேண்டும். என் மூலமாய் கொடுக்கிற வார்த்தைகள் முதலில் என்னை திருத்த வேண்டும். நான் அதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்காக பேசல. எங்க அப்பா பேச சொல்லியிருக்கிறார், நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. வாசிங்க எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 32வது அதிகாரம் 10-15 வரைக்கும்
அதனால் YAH அந்நாளிலே கோபம் மூண்டவராகி உத்தமமாய் என்னை பின்பற்றின எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்கள் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்கள் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிட்டிருக்கிறார்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றார். என்னை உத்தமமாய் பின்பற்றின காலேபையும் யோசுவாவை நான் பாதுகாப்பேன், ஆனால் என்னை பின்பற்றாத இந்த ஜனத்தை நான் கொலை செய்வேன். கொன்றார். அவாந்திர வெளியிலே ஒருவனை கூட தப்ப விடாதபடி அத்தனை பேரையும் கொன்றார். உன்னை கொல்லல இல்ல, அதனால உனக்கு ஜால்ரா. Praise yeshua. நம்பிக்கை சும்மா இல்ல. மரணமே உன்னை சூழ்ந்து கொண்டாலும் உன் நம்பிக்கையில் நீ பங்கம் விளைவிக்க கூடாது. Praise yeshua. அல்லேலூயா. நான் உண்மை சொல்றேன், எந்த விதத்தில் உனக்கு ஆபத்து வந்தாலும் சரி, உன் ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கே நீ பயப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சட்டம். ஆனா நீ மனுஷனை நம்பி மனுஷர்களுக்கு மனுஷருடைய கிரியைகளின் நிமித்தமாக நீ உன் ஆத்துமாவை கெடுத்து விடுகிறாய். மனுஷருடைய இச்சைக்கு அகப்பட்டு, மனுஷருடைய ஆசைகளுக்கு அகப்பட்டு, மனுஷருடைய எண்ணங்களுக்கு நம்மை ஈடுபடுத்தி நாம் தேவ சமூகத்தில் ஆத்துமாவை கொலை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.